ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானே, அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் இந்த நிகழ்ச்சி முன்னர் பேசியிருக்கின்றோம். இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு சமிக்கைகளையும் பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் பலஸ்தீனத்தினுடைய பிரச்சனையை தான் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன், அது முடிந்து விட்டது, இனி யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனையை தான் கையாளப் போவேன் என்று பூட்டின் அவர்களோடு தொலைபேசியில் உரையாடியதாக செய்திகள் வந்திருந்தது. வெகு விரைவில் அவர் ஹங்கேரியில் பூட்டின் அவர்களை சந்திக்கப் போவதாக செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த செய்தி கடந்த வாரம் வந்திருந்தது. ஆனால் நாங்கள் அது தொடர்பாக இங்கே உரையாடவில்லை. இருந்தாலும் அந்த சந்திப்பு தொடர்பாக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று கூறவும், இனி இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது வொலடிமிர் zelensky அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில் கூட அந்த சந்திப்பில் zelensky அவர்கள் கலந்து கொள்ளலாம் என்று கூட பேசப்படுகின்றது. என்ன நிலைமை இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக?
கடந்த வியாழக்கிழமை ட்ரம்ப் ரஷ்ய அரசு தலைவர் புட்டினுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்திருந்தார். அந்த தொலைபேசி அழைப்பு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் நீடித்ததாக கூறப்படுகின்றது. அதில் புட்டின் கோரிக்கைகளை தான் இணங்குவதாகவும், ரஷ்யா கைப்பற்றிய டொன்பாஸ் டொனஸ்க் பகுதியை அவர்கள் வைத்திருக்கலாம் என்ற நிலையிலும், ஆனால் ஃப்ரீஸ் பண்ண வேண்டும் என்றால் தற்போது களமுனைகளில் எங்கெங்கு நிற்கிறார்களோ அந்த இடத்தில் அப்படியே நிற்பது என்ற அதுவும் எட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இரு தரப்பும் அதனை உறுதி செய்யவில்லை. இது கசிந்த தகவல்கள். அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை உக்ரைன் அதிபர் வெள்ளை மாளிகைக்கு சென்றிருந்தார். அது காரசாரமாக இடம்பெற்றதாகவும், ஆனால் அது வந்து கேமரா, அதாவது ஊடகவியலாளர்களுக்கு முன்னால் அது நடைபெறவில்லை என்றும், ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஊடகவியலாளருக்கு முன்பாக முதல் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது ஓவல் அலுவலகத்தில். அதை தவிர்ப்பதற்காக அவர்கள் அதுவும் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேல் இடம்பெற்றதாகவும், ராய்ட்டர் செய்தி நிறுவனத்தின் தகவலின் அடிப்படையில் ட்ரம்ப் வந்து பல தடவைகள் கெட்ட வார்த்தைகளால் zelenskyயை பேசியதாகவும், இந்த போர் நிறுத்தத்துக்கு zelensky உடன்படாது விட்டால் ரஷ்யா அழித்துவிடும் முற்று முழுதாக என்று மிரட்டியதாகவும் கூறப்படுகின்றது. பிரித்தானியாவின் டெலிகிராஃப் பத்திரிகை இந்த தகவலின் அடிப்படையில் zelensky வெள்ளை மாளிகைக்கு போய் டொமஹாக் ஏவுகணையை வாங்குவதற்காக போனார். அதை ட்ரம்ப் இல்லை என்றே சொல்லிவிட்டார் நேரடியாக. முதலில் கூறினார்கள், அது ஒரு பொலிட்டிகோ கில் போன்ற பத்திரிகைகள் கூறினது, ஒரு 20 தொடக்கம் 30 டொமஹாக் ஏவுகணைகளை கொடுக்கலாம் என்று சொல்லி. அது வந்து அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் ஏவுகணை. அது அதை தாக்குதலுக்கு, மொஸ்கோ மீதான தாக்குதலுக்கு உக்ரைன் பயன்படுத்துமாக இருந்தால் அமெரிக்கா ரஷ்யா மீது அணுக்குண்டு தாக்குதலை நடத்தியதற்கு சமன் என்றும் கூறப்படுகின்றது. அது மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு நிலை இருந்தது. இப்போது வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் கூறிவிட்டார் அதை தர முடியாது என்று சொல்லி. அப்ப இந்த சம்பவத்தை இங்க பிரித்தானியாவின் டெலிகிராஃப் ஒரு கார்ட்டூனாக போட்டிருக்கிறது. என்னென்று சொன்னால், வெள்ளை மாளிகைக்கு சென்ற செலன்ஸ்கிக்கு ஒரு டிஷர்ட் மட்டும்தான் கிடைத்தது என்று சொல்லி. அங்கு செலன்ஸ்கியை சந்தித்த போது அமெரிக்காவின் போர் அமைச்சர் என்று கூறுவது, அதாவது பாதுகாப்பு செயலாளர், அவர் வந்து பீட்டர் ஹெசத், அவர் வந்து அவருடைய டை வந்து ரஷ்ய கொடியில் தான் டையை கட்டியிருந்தார் என்ற ஒரு பிரச்சனையும் இப்போது கிளம்பி இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் உக்ரைனை முற்று முழுதாக ஓரம் கட்டுவதற்காக. அதற்கு பிற்பாடு வந்து ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் அவசர அவசரமாக செலன்ஸ்கியை காணொளி மூலம் சந்தித்திருந்தார்கள். என்று சொன்னால் zelensky எப்ப எப்ப எல்லாம் போரிலிருந்து விலத்துவதற்குரிய அல்லது போரை முடிப்பதற்குரிய மனநிலைக்கு அமெரிக்காவால் தள்ளப்படுகிறாரோ அந்த நேரம் அவசர அவசரமாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அவரை அணுகி அதனை மீண்டும் மீண்டும் அவரை உசுப்பேத்தி விடுவது பழமையானது ஒன்று. அவ்வாறுதான் சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்த பிற்பாடு இப்போது அமெரிக்கா ஒன்றை கூறியிருக்கின்றது, உக்ரைனுக்கு ஆயுதங்களை தாங்கள் கொடுக்க போவதில்லை என்று சொல்லியும் தங்களுக்கு அந்த ஆயுதங்கள் தேவையாக இருப்பதாகவும். டொமஹாக் ஏவுகணையை பொறுத்தவரையில் சீனா வந்து உங்களுக்கு தெரியும் அரிய கனிம வளங்களை ஏற்றுமதி செய்வதை, கனிம பொருட்கள் மூலகங்கள், இப்ப சிர்கோனியம், ருபீடியம் போன்ற மூலகங்களை ஏற்றுமதி செய்வதை சீனா வந்து இப்போது தடை செய்திருக்கின்றது. அந்த தடையின் காரணமாக அமெரிக்காவால் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 70 ஏவுகணைகளைத்தான் தயாரிக்க முடியும் என்ற நிலை இருக்கின்றது. அதில் பெருமளவான ஏவுகணைகள் மத்திய கிழக்கு போர்களில் கூட பயன்படுத்தப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. எனவே இருக்கின்ற ஏவுகணைகளை கொடுத்துவிட்டு தங்களால் தங்கள் பாதுகாப்புக்கு தேவை என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் உங்களுக்கு தெரியும், ட்ரம்பும் புட்டினும் பேசிய போது நேரடியாக சந்தித்து பேசுவதற்காக ஹங்கேரியில் பேசப்போவதாக கூறியிருந்தார்கள். இப்போது ஹங்கேரி கூறுகிறது தாங்கள் அதற்கான இடங்களை தயார் செய்து வருவதாக கூறியிருக்கிறது. அதே சமயம் இப்போது zelensky ஒன்றை கூறியிருக்கின்றார், திங்கட்கிழமை தன்னையும் கூப்பிட்டால் தானும் அங்கு போவேன் என்று கூறியிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது, செலன்ஸ்கியையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் அந்த பேச்சுக்களுக்கு இணைக்க வேண்டும், ட்ரம்பும் புட்டினும் தனியாக பேசக்கூடாது என்றதை கூறியிருக்கிறார்கள். அதாவது இந்த பேச்சுக்கான இடம் நாள் இன்னும் குறிக்கப்படவில்லை. இருந்த போதும் இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களில் அது இடம்பெறலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு முதல் வெள்ளிக்கிழமை பிரித்தானியாவில் செலன்ஸ்கியை எல்லா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்களும் சந்திக்க போவதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் அதே சமயம் ரஷ்யாவின் புலனாய்வுத்துறையின் தலைவர் ஆண்ட்ரே பெர்கோவ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது ஹங்கேரியில் வைத்து பூட்டினை படுகொலை செய்வதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு கொண்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதை நாடாளுமன்ற பேச்சாளரும் அது தொடர்பாக ரஷ்யா நாடாளுமன்ற பேச்சாளரும் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு முதல் திங்கட்கிழமை ரஷ்யா டுடே பத்திரிகையின் பிரதான ஆசிரியரை படுகொலை செய்வதற்கான முயற்சியை வந்து ரஷ்யா தடுத்து நிறுத்தி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. அப்ப எல்லை பகுதிகளில் தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றது. இந்த என்னென்று சொன்னால் உக்ரைன் தற்போதைய நிலைமை மிகவும் ஒரு மோசமான நிலையாகத்தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், உக்ரைன் அதிபர் வந்து அந்த அமெரிக்காவிலிருந்து ஊடகவியலாளர்களுடன் பேசும்போது அவர் சில சந்தர்ப்பங்களில் உக்ரைன் மொழியில் கூட பேசினார். தான் உக்ரைனில் நிற்பதாக கூறினார். பிறகுதான் சொன்னார், இல்லை இல்லை நான் அமெரிக்காவில் நிற்கிறேன் என்று. ஏனென்றால் அவர் மிகப்பெரிய ஒரு குழப்பமான நிலைக்குள் அவர் தள்ளப்பட்டிருக்கின்றார்.
இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர்றது யாருக்கு முக்கியம்? அமெரிக்காவுக்கு முக்கியமா அல்லது ரஷ்யாவுக்கு முக்கியமா அல்லது மேற்கத்திய நாடு, அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு முக்கியமா?
போரை எல்லோருக்கும் முடிவு கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த போரின் சுமைகளை இவர்களால் எவராலும் தாங்க முடியாத ஒரு நிலை. உதாரணமாக நீங்கள் Volkswagen company, car company German கூறியிருக்கிறார்கள், புதிய மாடலை தயாரிப்பதற்கு தங்களிடம் காசு இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். மிகப்பெரிய அந்த கம்பெனி அவ்வளவு நிலை என்று சொன்னால் ஏனையவற்றை நான் இங்கு கூற தேவையில்லை. அப்ப எல்லா நாடுகளும் பொருளாதாரத்தால் மிக பெரும் சீரழிவை சந்தித்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவுக்கு பிரச்சனை இல்லை. அமெரிக்கா இந்த போரை நிறுத்துவதற்கு அதிக ஆர்வமாக இருப்பது அமெரிக்கா தான். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவுக்கு இது பாதுகாப்பு பிரச்சனை அல்ல. ஐரோப்பா தான் இதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல். இந்த போரை அவர்கள் ஆரம்பிக்க விட்டிருக்க கூடாது. அதைத்தான் ஜெர்மனின் முன்னாள் சான்சலர் மேர்க்கல், அஞ்சலோ மேர்க்கல் செய்தது அதுதான். ஏதோ ஒரு வகையில் அதை தடுத்து வைத்திருந்தார். இப்போதும் போர் கைமீறி போய்விட்டது. தற்போதைய நிலையில் இந்த போரை நிறுத்துவார்களாக இருந்தால் அல்லது தற்போது ரஷ்யாவின் கைவசம் இருக்கின்ற இந்த பகுதிகளோடு நிறுத்துவார்களாக இருந்தால் அது நேட்டோவின் தோல்வியாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தோல்வியாகவும் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த போர் நிறுத்தப்படாது விட்டாலும் கிட்டத்தட்ட 2,90,000 படையினர் இதுவரையில் உக்ரைனிலிருந்து தப்பி ஓடிவிட்டார்கள். இது உத்தியோகபூர்வ கணக்கு. 1.7 17 லட்சம் படையினர் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் காணாமல் அந்த படையை விட்டு தப்பி ஓடியவர்கள் 3 லட்சமாக இருந்தாலும் அது இன்னும் அதிகம் என்றுதான் கூறப்படுகிறது. இந்த வருடத்தில் அது 2.5% இன்னும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதே நிலைமை போகுமாக இருந்தால், என்றால் உக்ரைன் இராணுவம் வந்து ஒரு அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது, நின்று பிடிக்க முடியாத ஒரு நிலை. இதே நிலைமை தொடருமாக இருந்தால், அதாவது 2022ஆம் ஆண்டு வசந்த கால பகுதியில் எப்படி ரஷ்யா கீவ் பகுதியை சுற்றி வளைத்ததோ அதே போல ரஷ்யா உக்ரைனின் தலைநகர் கியோ பகுதியை இலகுவாக அடைந்து விடுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதை தடுப்பதற்குரிய பலம் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் 1.5 மில்லியன் படையினர் அதை தடுக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கும். தாக்குதலை பொறுத்தவரையில் அமெரிக்கா இதற்கு உதவி செய்யுமா என்றால் அமெரிக்கா தற்போது அதை உதவி செய்கிற நிலையில் இல்லை. ஏனென்றால் அமெரிக்காவின் முதலாவது மூலோபாய எதிரியாக சீனா தான் இருக்கின்றது. ஆனால் சீனாவுக்கான போரை ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கின்றது. என்னென்று சொன்னால் இவர்களை இங்கிருந்து நகர விடாமல் இங்கு உக்ரைனுக்கு முடக்கி வைத்திருக்கிறார்கள். இதற்குள்ளேயே வைத்து இவர்களின் பலத்தை அழித்துக் கொண்டிருந்தால் இவர்களால் இன்னொரு போரை தாய்வானிலேயோ சீனாவிலேயோ ஆரம்பிக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கு.
பொருளாதார நெருக்கடி ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவது என்று நீங்கள் கூறும் பொழுது, உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மோடி மீது அதிருப்தி அடைந்திருப்பதாக, அதாவது ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டதாகவும் அதற்கு மோடி அவர்கள் மறுத்ததாகவும் நீங்கள் செய்தியை அப்பொழுது எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று பார்த்திருந்தேன். மோடி அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவார் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறியதாக செய்தி பார்த்திருந்தார். இது என்ன குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு கருத்தாக இதை நீங்கள் பார்க்கிறீர்களா, அல்லது உண்மையில் மோடி அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தி விடுவார்களா?
இங்கு வந்து தற்போதைய இந்த உலக நெருக்கடியில் அதிகம் பாதிக்கப்பட்டு நிற்பது இந்தியாவாகத்தான் இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் சீனாவுக்கு ஒரு எதிரி அமெரிக்கா. ஆனால் இந்தியாவுக்கு எல்லோரும் தான் எதிரியாக போய்விட்டார்கள். இப்போது அமெரிக்கா இதுவரையில் நண்பனாக இருந்தது, ஒரு மூலோபாய நண்பனாகவும் கூட்டாளியாகவும் இருந்தது. இப்போது கடும் எதிரியாக மாறியிருக்கிறது. அங்கால சீனாவுடனும் இந்தியா பெருமளவில் நெருக்கத்தை காட்ட முடியாது. ரஷ்யாவுடன் இந்தியாவுக்கான முன்னிய நெருக்கங்கள் போல இப்போது இல்லை. சுற்றவர உள்ள அயல் நாடுகள் என்றாலும் 9 அயல் நாடுகளில் 9மே எதிரியாகத்தான் இருக்கின்றது. இதற்குள் தான் பயணிக்க வேண்டும். இப்ப நீங்கள் சொன்னது போலதான் திங்கட்கிழமை ஊடகவியலாளர்கள் இதே கேள்வியை ட்ரம்பிடம் கேட்டிருந்தார்கள். அதாவது நீங்கள் கூறினீர்கள் மோடி இந்த ரஷ்யாவிலும் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக உங்களிடம் கூறியதாக கூறினீர்கள், ஆனால் அவர்கள் கூறுகிறார்கள் அப்படி இல்லை என்று. இப்ப ட்ரம்ப் சொன்னார், அப்படி இருக்காது, அவர் என்னிடம் கூறினது தான் வாங்க மாட்டேன் என்று. அப்படி அவர் வாங்கினால் அந்த 50% வரி அப்படியே தான் இருக்கும், குறைக்கப்பட மாட்டாது, இன்னும் அதிகப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் தான் அப்படி நம்பவில்லை, மோடி அப்படி சொல்லியிருப்பார், நாங்கள் அப்படி சொல்லவில்லை என்று மோடி சொல்லியிருப்பார் என்று தான் நம்பவில்லை என்று சொன்னார். ஆனால் ஊடகவியலாளர் சொன்னார்கள், இல்லை, இந்தியா சொல்கின்றது, தாங்கள் நிறுத்துவதாக கூறவில்லை. அதற்கு அவர் கூறினார், அப்படி என்று சொன்னால் அதிக வரியை எதிர்கொள்ள அவர்கள் தயாராகட்டும் என்று சொல்லி. இப்ப முற்று முழுதாக நீங்கள் அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்பனீஸ் வந்து, அதாவது ஆஸ்திரேலியாவின் பிரதமர் இப்போது திங்கட்கிழமை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு அவர் பேச்சுக்களில் ஈடுபடுகின்றார். உங்களுக்கு தெரியும், குவாட் என்ற ஒரு அமைப்பை இந்தியாவையும் சேர்த்து உருவாக்கினார்கள். இப்போது இந்தியாவை அதிலிருந்து கலட்டி விட்டு விட்டு அக்கூஸ் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். பிரித்தானியாவும் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் இணைந்து அதில் வந்து கிட்டத்தட்ட 100 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான நீர்மூழ்கி கப்பல்களை, அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை வழங்குவதற்கான ஒப்பந்தம் அடங்கலாக இருக்கின்றது. இப்போது சீனாவின் அதிக கனிம வளங்களை ஆஸ்திரேலியாவில் இருந்து பெறுவதற்கான முயற்சியாகத்தான் அவரை அங்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தகம். இப்ப சீனாவின் கான ஏற்றுமதியை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா சீனாவுக்கு கிட்டத்தட்ட 150 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. அதே சமயம் ஆஸ்திரேலியா அமெரிக்காவுக்கு 15 பில்லியனை தான் ஏற்றுமதி செய்கின்றது. இப்போது அந்த ஏற்றுமதி, அதாவது சீனாவுடனான வர்த்தகத்துக்கான ஒரு பொறியாகவும் தான் ஆஸ்திரேலியாவை ட்ரம்ப் அணுகி இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் எவ்வளவு தூரத்துக்கு அது சாத்தியமாகும் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
சீனா மீது 500% வரியை விதிக்கப் போவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது மிகப்பெரிய தாக்கத்தை இந்த உலகத்தின் பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும் என்று எல்லோரும் எச்சரித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அதே சமயம் இந்தியா மீது ஐரோப்பிய ஒன்றியம் 100% தடையை விதிக்க வேண்டும், 100% வரியை விதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இப்ப அதே சமயம் உங்களுக்கு தெரியும் H-1B visa பிரச்சனை. இந்தியாவில் இருக்கின்ற 70% அந்த விசாவில் தான் செல்வதுண்டு. அவர்கள் மீதான தடை வந்து இந்தியாவுக்கு வருகின்ற வெளிநாட்டு டாலர்களை கடுமையாக பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. அதே போல சிலிக்கன் வேலி என்ற அந்த இந்தியாவின் தொழில் பூங்காவையும் ஐடி பூங்காவையும் முடக்கும் என்றுதான் கூறப்படுகின்றது. அதே நேரம் இந்த வாரம் உங்களுக்கு தெரியும், செங்கடலில் வைத்து ஒரு கப்பல் ஒன்று தாக்கி அழிக்கப்பட்டிருந்தது. அதை குதிஸ் அமைப்பினர் தாக்கியதாக கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இப்போது கூறுகிறார்கள் அது அமெரிக்காவின் நீர்மூழ்கி கப்பலால் தான் அந்த கப்பல் தாக்கப்பட்டதாக. அந்த கப்பல் வந்து ஈரானில் இருந்து எரிபொருட்களை ஏற்றிக்கொண்டு இந்தியாவுக்கு சொந்தமான கப்பல் என்று சொல்லியும், அதாவது ஷேடோ ஃபிளீட் என்று சொல்றது, பேய் கப்பல்கள் என்று சொல்வார்கள். என்னென்று சொன்னால் வேறு நாடுகளில் பதிவு செய்துவிட்டு, இந்த தடை உள்ள நாடுகள் வேறு நாடுகளில் பதிவு செய்துவிட்டு ஓடுவது, அவ்வாறான ஒரு கப்பலாகத்தான் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அப்ப ஏதோ ஒரு வகையில் அதாவது இந்தியாவின் பொருளாதாரத்தை முற்று முழுதாக முடக்கி இந்தியாவை தனது ஒரு அடியாளாக மாற்றுவதற்கான முயற்சியைத்தான் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கிறார்.
நீங்கள் கூறும் பொழுது அவ்வாறு தான் நான் உணர்ந்தேன். அது தொடர்பாக கேள்வியை கேட்போம் என்று யோசித்தேன். நான் என்ன ஒரு கேள்வி இருக்கின்றது, இந்த விடயத்தை நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கலாம். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், இப்ப நீங்கள் பொருளாதார பிரச்சனை தொடர்பாக இந்தியா மீது ஏற்படுத்துகின்ற நெருக்குவாரம் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது, அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல்பாடுகள், அதாவது வரி ஏற்றுவதும் அங்கு உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் அங்கே பாரிய பொருளாதார நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருப்பதாக செய்திகள் ஊடாக பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். அமெரிக்காவில் கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. பெருமளவானவர்கள் வீடுகளிலிருந்து வேலைகளிலிருந்து வீட்டுக்கு அனுப்பப்படுவதாகவும், அணுசக்தி இப்ப அமெரிக்கா உங்களுக்கு தெரியும் முடக்கமான ஒரு நிலையில் தான் இருக்கின்றது. அதில் அணுசக்தி பிரிவில் வேலை செய்கிறவர்கள் கூட வீட்டுக்கு அனுப்பப்படக்கூடிய நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் திங்கட்கிழமை வந்து இந்த அமேசான் வெப் சர்வீஸ் என்ற நான் நினைக்கிறேன் வேர்ஜீனியா பகுதியில் இருக்கின்ற அந்த தலைமை அலுவலகம் வந்து முடங்கி இருக்கின்றது. அது வந்து இப்ப நீங்கள் இங்க கீழ் பல்கலைக்கழகத்தின் கணினித்துறை பேராசிரியர் என்ற கருத்தின்படி அது சைபர் தாக்குதலாக இருக்க முடியாது.
சேவர் இஷ்யூவாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் கிட்டத்தட்ட 1000 நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அது வந்து பொருளாதாரத்தில் மிக பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும். இங்கு நான் கூட அல்லது பேங்கை அக்சஸ் பண்ணும் போது பிரித்தானியாவின் வங்கிகள் கூட பல பாதிக்கப்பட்டிருக்கின்றன. என்னது வங்கி கூட ஒன்று வேலை செய்யவில்லை பிரித்தானியாவில். சில சமயங்களில் அது மணத்தியாலம் சில மணி நேரம் எடுக்கும் என்று சொல்கிறார்கள், சில சமயங்களில் பல நாட்கள் எடுக்கும் என்றும் கூறுகிறார்கள். என்று சொன்னால் இவ்வாறான பொருளாதார அழுத்தங்கள், இவ்வாறான சைபர் தாக்குதல்கள், பிரித்தானியாவில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 6 படைத்தளங்களை சைபர் தாக்குதல் மூலம் ரஷ்யா தாக்கியதாகவும் கூறப்படுகின்றது. இப்ப ஏற்கனவே அமெரிக்கா இந்த பட்ஜெட், அதாவது வரவு செலவு திட்ட பிரச்சனையால் அமெரிக்கா ஒரு முடக்க நிலைக்கு வந்திருக்கின்றது. இந்த முடக்க நிலை வந்து நவம்பர் வரையும் போகுமாக இருந்தால், நவம்பர் மாதம் முடிவு வரையும் போக தேவையில்லை, நவம்பர் மாதத்தின் இரண்டாவது வாரம் வரையும் போகுமாக இருந்தால் அது அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவில் இருந்து உக்ரைனுக்கு TNT வெடிமருந்துகளை ஏற்றுமதி செய்வதற்காக அண்மையில் ஒரு உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அது ஒரு நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிறுவனம் வந்து பெருமளவில் TNT வெடிமருந்துகளை தயாரிக்கின்ற நிறுவனம். கடந்த வாரம் அந்த நிறுவனம் வெடித்து சிதறி எரிந்திருக்கின்றது. அதே போலதான் அமெரிக்காவின் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையங்கள் இருதரப்பும், ரஷ்யாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், அல்லது உக்ரைனாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், எல்லா நாடுகளும் ஏதோ ஒரு வகையில் கடுமையான பாதிப்புகளை மறைமுகமாக சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு பாதிப்பும் வந்து இந்த புதிய உலக ஒழுங்கில உங்களுக்கு தெரியும், குளோபலைசேஷன்ன்றது ஒரு நாட்டின் பாதிப்பு அது தொடர் சங்கிலியாக எல்லா நாடுகளையும் தான் பாதிக்கும். அதிலும் குறிப்பாக அமெரிக்கா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தங்கத்தின் விலை வந்து கிட்டத்தட்ட $4000 அவுன்ஸ் $4000 ஏறி இருக்கின்றது. இந்த JP Morgan ஒன்றை கூறுகிறது நிதி நிறுவனம், இது வந்து $10,000 தாண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அமெரிக்க டாலர் வந்து அந்த தங்கம் எவ்வளவு வேகமாக ஏறுகிறதோ அவ்வளவு வேகமாக அமெரிக்காவின் டாலர் வந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டு. இப்ப ஒன்றுதான் இதில் தெரிகிறது, ஏற்கனவே சீனா அமெரிக்காவை ஓரங்கட்டி விட்டது. இப்போது இவர்களுக்குள்ள பிரச்சனை என்னவென்று சொன்னால் தாங்கள் வீழ்ந்ததை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்ப அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பது வந்து ஒரு போரினூடாகத்தான் அவர்கள் அதை நிவர்த்தி செய்ய முற்படுகிறார்கள்.
சுருக்கமாக சீனாவுடைய பொருளாதார நிலைமை எவ்வாறு இருக்கிறது? இப்ப சீனா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எவ்வளவு வரி உயர்த்தினாலும் அவர்கள் நிதானமாக தங்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்று வெளிப்படையாக கூறி வந்திருந்தார்கள். அவர்களுடைய பொருளாதார நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
சீனாவை பொறுத்தவரையிலும் சீனா வந்து இப்போது ட்ரம்ப் வந்து 500 விகித வரி உயர்வு என்று கூறினாலும் சீனா அதற்கு பதிலடி கொடுக்காமல் அதனை அமைதியாக கடந்து செல்லவே முற்படுகின்றது. பெரிய அளவில் இதற்கு பதிலளிப்பதை அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தனது வர்த்தகத்தை பல நாடுகளுக்கும் விஸ்தரித்திருக்கிறார்கள். அதாவது 40% அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான வர்த்தகம் 40% வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. ஆனால் அதே சமயம் சீனாவின் வர்த்தகம் வந்து 59% அதிகரித்திருக்கின்றது. இதுதான் இந்த வாரம் வந்த கணக்கு. அப்ப எல்லோருக்கும் ஆச்சரியம் என்னென்று சொன்னால், அவர்கள் தங்கள் வர்த்தகத்தை ஏனைய நாடுகள், ஐரோப்பாவா இருக்கலாம், ஆசியாவா இருக்கலாம், ஆப்பிரிக்காவா இருக்கலாம், பல்வேறு நாடுகளுக்கு விஸ்தரித்திருக்கிறார்கள். சீனாவை பொறுத்தவரையில் உலக உற்பத்தி பொருட்களில் 30% சீனா தான் உற்பத்தி செய்கின்றது. இந்த அரிய கனிம வளம் கூட அமெரிக்கா பயன்படுத்துகிறது என்ற 70% வந்து சீனா தான் கொண்டு உற்பத்தி செய்கின்றது. அப்ப அமெரிக்கா இந்த வரியை வைத்து மிரட்டினாலும் இந்த அரிய கனிம வளங்களை வைத்து சீனா அமெரிக்காவை பாகைன் பண்ணலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. எனவேதான் ட்ரம்பால் ஒரு கட்டத்துக்கு மேல் சீனாவுடன் செல்ல முடியாது. எனவேதான் இந்தியாவை ஏதோ ஒரு வகையில் இதற்கு இழுத்து விடுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார். இந்தியா இப்போது அதற்கு இன்னும் இந்தியாவால் சாதகமான பல பதிலை கொடுக்க முடியாத ஒரு நிலையில் பாகிஸ்தானை அமெரிக்கா வந்து தன்வசம் வைத்திருக்கின்றது. அப்ப பாகிஸ்தானை வந்து இந்தியா அனைத்துலக மட்டத்தில் ஒரு பயங்கரவாதத்துக்கு ஆதரவான நாடு, பயங்கரவாதத்தை வளர்க்கின்ற நாடு என்றெல்லாம் எவ்வாறு பாகிஸ்தானை ஓரங்கட்ட என்று இந்தியா முற்பட்டதோ அத்தனையையும் இந்த ட்ரம்பின் அரசு வந்து தோல்வியடைய செய்திருக்கின்றது. அப்ப சீனாவுடனும் கூட இந்தியாவால் பெருமளவில் ஒரு உடன்பாடுகளை மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்போது சீனாவும் இந்தியாவும், சீனாவின் நாணயத்தை தான் இந்தியா தனது எரிபொருள் கொள்வனவுக்காக பயன்படுத்துகின்றது. எனவேதான் ரஷ்யா கூறியிருக்கின்றது, தங்களின் வர்த்தக பரிமாற்றம் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான வர்த்தக பரிமாற்றத்தில் தாங்கள் 90% மேல் டொலரை பயன்படுத்துவதில்லை, சொந்த நாணயத்தில் தான் பயன்படுத்துகிறோம் என்று கூறியிருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரையில் துபாயில் வந்து எண்ணெய் வாங்கி அதன் ஊடாக ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கும் தெரியும். எனவேதான் அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில் எல்லா வழியிலும் முடக்குவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இப்ப சீனாவை ஒரு அளவுக்கு மேல் அமெரிக்காவால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் தான் இந்தியா மீது கடும் அழுத்தங்கள் பிரயோகிக்கும்.
நன்றி அசோக்லே. இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான நிலைமைகளையும், இனி பொருளாதார நிலைமை, இந்தியா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுடைய பொருளாதார நிலைமைகளையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.